வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு கும்பராசினருக்கு எப்படி இருக்கும்? அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் மற்றும் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் பொருந்தும். ஒரு முக்கியமான திருப்புமுனை ஆண்டாக அமையப்போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஏழரை சனியின் தாக்கம் தொடர்ந்தாலும் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பல வழிகளில் பக்கபலமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் விடாமுயற்சிக்கு சோதனைகளும் அதே சமயம் பெரிய வெற்றிகளும் வந்து சேரும் என்று சொல்லலாம். இதுவரை நிலவி வந்த தேக்க நிலைகள் மாறி காரியங்களில் வேகம் பிறக்கும். ஜென்மச்சனியின் தாக்கம் குறைந்து சனி பகவான் அடுத்த ராசிக்கு நகரத் தொடங்கும் காலம் நெருங்குவதால் மனதில் இருந்த பாரம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும். புனி புதிய மனிதர்களின் அறிமுகம் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். முக்கியமாக ஏழரை சனியின் முக்கியமான கட்டத்தை நீங்கள் கடந்து கொண்டிருப்பதால் ஆண்டின் தொடக்கத்தில் சில சவால்கள் இருந்தாலும் கிரகப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை வரிசையாக கொண்டு வந்து சேர்க்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசிகள் பொதுவாக சுருக்கமாக கூறினால் இந்த ஆண்டு உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் ராசியை விட்டு இரண்டாம் இடத்துக்கு செல்வதும் குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு ஜூன் மாதம் பெயர்ச்சி ஆவதும் மிக முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். மன அழுத்தங்கள் குறைந்து தெளிவான சிந்தனையுடன் புதிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சோதனைகள் மறைந்து சாதனைகள் தொடங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். பொருளாதாரம் மற்றும் வருமானத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வருமானம் வந்தாலும் கையில் காசு தங்காமல் செலவுகள் துரத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு நிலைமை தலைமையில் தலைகீழாக மாறும். ஆண்டின் முற்பகுதியில் திடீர் செலவுகள் உங்களை துரத்தினாலும் ஏதோ ஒரு வகையில் சீரான பொருளாதாரம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் பழைய கடன்களை அடைப்பதற்கான வழிகள் பிறக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஷேர் மார்க்கெட் மற்றும் ஊக வணிக வணிகங்களில் பெரிய முதலீடுகளை இந்த ஆண்டு தவிர்க்குவது நல்லது. அப்படியே செய்தாலும் நிதானத்துடனும் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்திகளின் வலிமையை அறிந்து செயல்படுவது மிக நல்லது. தொழில் மற்றும் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் கும்பராசினருக்கு வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்கள் உழைப்பை கேட்க மேலதிகாரிகள் அங்கீகாரம் இந்த ஆண்டுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்ய இது ஏற்ற காலம் இல்லை. முடிந்தவரை உங்கள் சுயஜாதகத்தை ஆராய்ந்து பிறகு முதலீடு செய்வது நல்லது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்தாக்கும் பொழுது ஆவணங்களை சரியாக சரிபார்ப்பது அவசியம். தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்தவரை குடும்ப உறவுகளில் இருந்த கசப்புகள் மெல்ல மெல்ல நீங்க துவங்கும். கணவன் மனைவி இடையே புரிந்துணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த திருமண சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டில் கைகூடுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்த கவலைகள் கும்பராசினருக்கு குறிப்பாக நீங்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் உங்களின் கௌரவம் உயரும். இருப்பினும் வீண் பிடிவாதத்தை தவிர்ப்பது உறவுகளை மேம்படுத்த உதவும்.
ஆரோக்கியம். கடந்த காலங்களில் இருந்த உடல் பாதிப்புகள் படிப்படியாக குறைய துவங்கும். எனினும் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். கண் மற்றும் வயிறு தொடர்பான சிறு உபாதைகள் வரலாம். முறையான உடற்பயிற்சி உங்களை நீண்டகால நோய்களிலிருந்து பாதுகாக்கும். குறிப்பாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு செரிமான கோளாறுகள், கணுக்கால் வலி அல்லது சோர்வு ஏற்படலாம். வெளி உணவுகளை தவிர்த்து சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வதும் அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது அதிக கவனம் வேண்டும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மன அமைதிக்கான ஆன்மீக பயணங்களும் உங்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றிக்கான குறிப்புகள் எப்படின்னா, சோம்பலை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு வசமாகும். உங்கள் எதிர்கால திட்டங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்னு பார்க்குறப்போ சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது நன்மை தரும். உங்கள் ராசிநாதன் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் ஒரு வகையில் நன்மை தடைகளை தீர்க்கும். புதன்கிழமைகளில் பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்குவது பொருளாதார வளர்ச்சியை தருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசினர்களுக்கு கடின உழைப்பால் உயர்வை காணக்கூடிய ஆண்டாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.